மல்லிகைப்பூ செடி அன்றைக்கி வந்து கட் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்தோங்க. அதுக்கு ரிசல்ட் நமக்கு தெரியணும் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதாங்க அதோட ரிசல்ட்டு. மல்லிகைப்பூ செடியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பூ விட்டுருக்கு, எவ்வளோ மொக்கு விட்டுருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு என் பசங்க தூங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா என் பொண்ணு எழுந்திரிச்சாங்கன்னா பூ போடுங்க விட மாட்டா. எல்லாம் வந்துட்டு பூவெல்லாம் அந்த மொக்கெல்லாம் சேர்ந்து வந்து பிச்சு எல்லாம் கீழே போட்டுரும். அதனால் அவள் தூங்கிட்டு இருக்க டைம் வந்து நானும் எந்திரிச்சு இந்த மாதிரி மொக்கெல்லாம் எல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பூ வந்து நல்லா பெரும் பூவாக தான் இருக்குது. மீதி பூவெல்லாம் வந்துட்டு குட்டி குட்டி மொக்கு இன்னும் இதாகாதனால அதை விட்டுட்டு ரிமைனிங் எல்லாம் வந்து பறித்து எடுத்துக்கிட்டேங்க. நல்லா ஒரு 2 முழம் வர மாதிரி தாங்க இருந்துச்சு. எனக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த மல்லிகைப்பூ வந்துட்டு அந்த காம்பு சின்ன சின்னசாக இருக்கிறதுனால வந்துட்டு எனக்கு கட்ட தெரியாதுங்க. கட்டினாலும் வந்துட்டு அது என்ன ஆகும் அப்படின்னா ரிமூவ் ஆகி வந்துடும் பூவு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், ஊசி நூலை எடுத்து நான் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி வந்துட்டு கோத்துக்கிட்டேங்க. கோத்தா வந்துட்டு மல்லிகைப்பூ வந்து ஒரு அது லுக்கே வந்து தனியாக இருக்கும், நல்லா தடமாக கட்டின மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி கோத்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். மல்லிகைப்பூவை நமக்கு பிடிச்சவங்க மீன்ஸ் ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்தா வந்து அது ஒரு தனி ஃபீலிங் தாங்க. இந்த மாதிரி யார் இருக்கலாம் உங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.